Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். லாஸ்ட் வீடியோவில் கோவை மங்கை வள்ளி கும்மி ஆட்டம் குரூப் வந்துட்டு சூப்பராக கும்மி அடித்து பாட்டெலாம் பாடி செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. நைட் ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நடந்துட்டு இருந்தது. நாங்கள் டென் தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறமா மார்னிங் தான் நான் இன்னைக்கு முளைப்பாரி எடுக்கிறதுக்கு என்ன காஸ்டியூம் போடலாம் அப்படின்னு சொல்லி என்னோட கபோர்ட்லேருந்து ஒரு ஒரு சாரியாக பார்த்துட்டு இந்த செக்ஷனில் இருக்கிற ஒரு ரெண்டு மூணு சாரியை தூக்கி வச்சுருக்கேன். இந்த பிங்க் சாரீ பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா நிச்சயதார்த்தத்தோட எடுத்த சாரீ. அதுக்கு எந்த ப்ளவுஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த லைட் க்ரீன் தான் நான் அன்னைக்கு ஃபங்க்ஷன் அன்னைக்கு வியர் பண்ணியிருந்தேன். ஆனால் அம்மா இது அந்தளவுக்கு மேட்ச் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்கள் அக்காவோட ப்ளவுஸ் ஒன்று இங்கே இருந்தது. எங்கள் அக்கா ஹேண்ட் ஒர்க் பண்ணி சூப்பராக அலங்கரித்து வச்சுருந்தாங்க இந்த ப்ளவுஸு. இது போடலாமா அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு இந்த ஆரஞ்சு கலர் சாரீ, இதுவும் எங்கள் அக்கா வளகாப்போட நான் போட்டிருந்தேன். ஸோ இந்த சாரீ கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தப்போ இதோட ப்ளவுஸும் அழகாக இருந்தது. இதுக்கு வந்துட்டு பீட்ஸ் ஒர்க்லாம் பண்ணலை, சாரியில் உள்ள கிளாத் வச்சு அழகாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலருக்கும் இந்த சாரியில் உள்ள ப்ளவுஸும் இருக்குது. அதுக்கும் சும்மா சிம்பிள் ஸ்டோன் ஒர்க் டிசைன் கொடுத்து பண்ணியிருந்தோம். ஆனால் பிங்க்குக்கு பிங்க் வந்து அந்த அளவுக்கு கான்ட்ராஸ்டாக எடுக்கலை, ரெண்டுமே மேட்சிங் மேட்சிங்காக நல்லா இல்லை. ஸோ இந்த ரெண்டு ப்ளவுஸில் தான் ஏதாவது போடலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் சாரீ வந்து க்ரீன் கலர். இந்த பிளவுஸுக்கு வந்துட்டு த்ரீ தௌசண்ட் கொடுத்து ஆரி ஒர்க் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ இந்த சாரீ கட்டலாமா அப்படின்னு யோசிச்சப்போ முளைப்பாரி கலரும் நம்ம சாரீ கலரும் ஒரே மாதிரி இருக்குமே, கட்டலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட். ஆனால் இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பெல்ட்டும் கூட வச்சிருக்கேன். இந்த சாரீ வந்து என் ஃபர்ஸ்ட் அக்கா வெட்டிங்க்கு எடுத்த சாரீ. இதுவும் செம்ம ஃபேவரட். எங்கள் அக்கா எல்லாருமே ஆளுக்கு ஒரு நேரம் வாங்கி கட்டிட்டாங்க என்னோட சாரியை. இதுக்கு பெல்ட் மேட்சிங்காக இல்லை, மெரூன் கலர் பெல்ட் இருந்தது. சரி இருந்தாலும் ஓகே யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். இதோட பிளவுஸ் வந்து சிம்பிளாக ஸ்டிச் பண்ணது தான். ஸோ இப்போது பிங்க் கலர்னால் இந்த மூணு ப்ளவுஸ் இருக்குது, ஆரஞ்சு கலர்னால் இந்த ஒரு ப்ளவுஸ் இருக்குது, க்ரீன் கலருக்கும் ப்ளவுஸ் நல்லா கிராண்டான ப்ளவுஸ் இருக்குது. ரெட் கலர் சாரியே கிராண்டாக இருக்குது, சூப்பராக. அப்படி கோவிலுக்கெல்லாம் ரெட் கலர் தான் அப்படி அம்சமாக இருக்கும். ஸோ இந்த மூணில் எது கட்டலாம் அப்படின்னு அம்மாட்ட கேட்கும் போது இந்த பிங்க் தான் எங்கள் அம்மா சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ ஓகே, அம்மாவோட டிசிஷனே ஃபைனலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிங்க் சாரியே கட்டியாச்சு. நிறைய வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசையில் இருந்தேன். ஆனால் லாஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா மழை, அதுவும் இல்லாமல் வீட்டில் டேப் வேறு தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. மாடியில் ட்ரம்மை போய் க்ளோஸ் பண்ணிவிட்டு மாடிக்கு கீழேக்கு ஏறி இறங்கி வர்றதுக்கே ரொம்ப டயர்டாயிட்டேன். ஒரு பக்கம் பூவை கட்டிக்கிட்டே இருந்தேன். டைம் ஆயிடுச்சு. ஃபோர் ஓ கிளாக் கோயிலுக்கு வர சொன்னாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் பூவையும் கட்டணும், தலையும் இழுக்கணும், அப்புறமா ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து போடணும். இவ்வளோ ஒர்க் இருக்குது.
இப்போ எங்கள் அம்மா எப்படி இருக்காங்கன்னு போய் பார்ப்போம். எங்கள் அம்மாவும் கண்ணாடி முன்னாடி தான் நின்றுட்டு இருக்காங்க. இன்னும் மேக்கப் முடியல எங்கள் அம்மாவுக்கும். எங்கள் அம்மாவோட சாரீ என்னோட ப்ளவுஸ் கலர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது இன்னைக்கு. அதுவாகவே மேட்சிங்காக அமைஞ்சிட்டு. அம்மா கொஞ்சம் திரும்பி காமிங்க. இதான் எங்கள் அம்மா ஃபஸ்ட் டைமாக அவ்வளோ லாங் ஹேண்ட் வச்சு தைச்சிருக்காங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா. கல்யாணத்தோட கல்யாணத்தப்போ இப்படி தான் வச்சு தைச்சிருப்பாங்க.
அப்புறம் கொஞ்சம் ஷார்ட் ஹேண்டுக்கு மாறிட்டு இப்போ மறுபடியும் இந்த ஹேண்டுக்கு ட்ரெண்டுக்கு வந்துட்டாங்க.
ஃபைனலாக மேக்கப் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃபேஸ்க்கு வந்துட்டு நான் ஜஸ்ட்டு சன்ஸ்க்ரீன் லோஷன் மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா எப்படியும் வேர்த்து ஊற்ற போது பவுடர்லாம் போட்டோன்னா ரொம்ப ஒரு மாதிரி நச நசன்னு ஆயிரும். பூஜை ஆரம்பிக்கிற சத்தம் கேட்டதும் வீட்டிலேருந்து வேகமாக ஓடி போயிட்டோம். பக்கத்தில் தான் கோவில் இருக்குது. ஊரெல்லாம் ஒரே தண்ணி காடு. ஆனால் முளைப்பாரி எடுக்கிற அன்னைக்கு மழை வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. அது கரெக்டாக பூஜை டைமில் போய் அட்டனன்ஸை போட்டாச்சு. கோயிலில் எவ்வளோ கூட்டம் பாருங்க. சாமி வந்துட்டு கோவில் என்ட்ரன்ஸ்ல வச்சு கொஞ்சம் முளைப்பாரியும் வச்சு தான் சுற்றி கும்மி அடிப்பாங்க. இதுதான் எங்கள் ஊர் பத்ரகாளி அம்மன் கோவில். எங்கள் அக்கா குழந்தைங்கெல்லாம் பிறந்து ஃபர்ஸ்ட் டைம் கோவில் போவோம்ல, அந்த வீடியோவில் கொஞ்சம் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நானும் அம்மாவும் உள்ளேருந்து கொஞ்சம் செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா வெளியில் போயிட்டோன்னா அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஃபோட்டோ எடுக்கிற சான்ஸ் கிடைக்குதா என்னன்னு தெரியல. கும்மி அடிக்கிறது அப்புறம் முளைப்பாரி எடுத்துகிட்டு போகிறதுலே அப்படியே டைம் பிஸியாக ஓடிரும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு முளைப்பாரியை மட்டும் சாமி முன்னாடி எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு ரவுண்டு கும்மி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா முளைப்பாரியெல்லாம் எடுத்துட்டு வெளியில கோவில் என்ட்ரன்ஸ்ல வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து கும்மி அடித்தோம். அந்த வீடியோ எல்லாமே நான் வந்து அப்கமிங் வீடியோஸில் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ எண்டில் கொஞ்சம் கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். எவ்வளோ முளைப்பாரி இது எல்லாமே நம்ம எடுத்து வச்சுட்டு இருந்தோம்னா இதுக்கே டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் முளைப்பாரியை மட்டும்தான் வெளியில் எடுத்துகிட்டு போய் வச்சு கும்மி அடித்தோம். மீதி எல்லாமே சாமி முன்னாடி தான் இருந்தது. கும்மி அடித்து முடிச்சதுக்கு அப்புறமா இங்கே வந்து டோக்கன் கொடுத்துட்டு முளைப்பாரியெல்லாம் வாங்கிட்டு எங்கள் ஊருக்கு வெளியில் அவுட்டரில் நந்தவனம் இருக்குது, அங்கே எல்லாத்தையும் கொண்டு போய் கழுவி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. முளைப்பாரி எடுத்துட்டு ஊரெல்லாம் சுற்றி வந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து நம்ம இதோடய ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் முளைப்பாரி எடுத்திருக்கிறது. எங்கள் வீட்லேயே நாங்கள் இது வரைக்கும் யாருமே எடுத்தது கிடையாது. இந்த திருப்பு தான் ஃபஸ்ட் டைமாக முளைப்பாரி எடுத்திருக்கோம். எங்கள் ஊரில் முளைப்பாரி இந்த வருஷம் ரொம்ப அழகாக வந்து வந்திருந்தது. எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. மழை வேற வந்திருக்கு, ஊர் நல்லா செழிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் அப்படி ஒரு சந்தோஷம். கும்மி அடிக்கிற வீடியோ எல்லாமே லைவாக டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தோம். ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட டெலிகாஸ்ட் பண்ணோம். அதுக்கு மேலெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ண முடியல. ஊரெல்லாம் சுற்றி வர்றதெல்லாம் எடுத்துருக்கலாம். இருந்தாலும் என்ன வீடியோஸ்லாம் இருக்குது, நம்ம அப்கமிங் வீடியோஸில் எல்லாமே பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.